ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களுக்கு thalapathy பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட ஐடியில இருந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி போஸ்ட் போட்டிருக்காரு. அண்ட் இது சீமான் அவர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே ஷாக்கு. ஏன்னா மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வாரமா சீமான் அவர்கள் தளபதியை கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. பட் thalapathy பெருசா அதெல்லாம் கண்டுக்காம இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. சோ சீமான் அவர்கள் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அண்ட் thalapathy சொன்ன அந்த டீசென்ட் பாலிடிக்ஸ் இதுதான் போல. ஏன்னா மாநாடுல thalapathy அவரோட கொள்கை அண்ட் திட்டங்கள் எல்லாம் சொன்னாரு. சோ அதுக்கு மக்களிடையே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சது. பட் ஆனா மற்ற கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகள் ஒவ்வொரு விதமா ரியாக்ட் பண்ணாங்க. அண்ட் அதுல சீமான் அவர்கள் தான் கொஞ்சம் வரம்பு மீறி விமர்சனம் பண்ணது. அதாவது நடு ரோட்ல நின்னா கார் அடிச்சுட்டு போயிடும், ஓரமா நிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் வரம்பு மீறி பேசினாரு. பட் thalapathy அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாம இந்த மாதிரி பர்த்டே விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ அரசியல் ஜேர்னில இது ஒரு நல்ல குவாலிட்டி தான். ஏன்னா நம்ம கருத்துக்களை ஒருத்தவங்க குறை சொல்றாங்கன்னா கண்டிப்பா அது ஒரு ட்ரிகர் ஆகும், திரும்பி மாறி மாறி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் thalapathy பயங்கர காமா அதை கடந்து போய்கிட்டே இருக்காரு. சீமான் அவர்கள் இந்த வாழ்த்துக்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுவாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அண்ட் இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படின்ற மாதிரி தளபதியோட ஒரு பாப்புலரான கோட்டை சினிமாவை தொடர்ந்து இப்போ அரசியல்லையும் ஃபாலோ பண்ண போறாருன்ற மாதிரி தெரியுது. அதுவும் எல்லாத்துக்குமே சும்மா வாயால பேசுற அரசியல்வாதிகள் போதும், thalapathy எல்லாத்தையும் செயல்ல காட்டிக்கிட்டு முன்னேறி போய்கிட்டே இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.